God bless you. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, மீண்டும் ஒரு சத்தியத்தினுடைய வெளிச்சத்தோடு உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். நம்மள அநேகருக்கு இந்த சம்பவம் தெரிந்திருக்கும். ரெண்டு ராஜாக்களில் எலிசாவுடைய காரியங்களை குறித்து நீங்கள் நிறைய என்ன செஞ்சிருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. எலியாவினுடைய ஊழியக்காரன் எலிசா, எலிசாவினுடைய ஊழியக்காரன் கேயாசி. எலியா நல்லவனா, எலிசா நல்லவனா? எலியாவை விட எலிசா ரெண்டு மடங்கு நல்லவன், ரெண்டு மடங்கு வல்லவன், இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றார். எலிசா நல்லவரா, கேயாசி நல்லவனா அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா, கேயாசி மிக சிறந்த மனிதன். சரித்திரத்துப்படி கேயாசி மிக ஒரு நல்ல மனிதன். ஆனால் அவன் சபிக்கப்பட்டு குஷ்டரோகியாக போனதை பற்றி நம்ம இதில் என்ன செய்கிறோம், வாசிக்கிறோம். ஏன் சபிக்கப்பட்டான், எதுக்கு சபிக்கப்பட்டான்னு உங்களுக்கு நல்லா தெரியும். சீரிய தேசத்துலேருந்து வந்ததான நாகமான் குஷ்டரோகம் நீங்கி புறப்பட்டு போகும்போது எலிசாவுக்கு காணிக்கை கொடுக்க வருகிறான். எலிசா காணிக்கையை வாங்க மறுத்தவனை தட்டுதல் செய்து அனுப்பிவிடுகிறான். இதை பார்த்து கொண்டிருந்ததான கேயாசி எலி எலிசாவுக்கு தெரியாமல் அவன் பிறகாலே ஓடி அவன் கொடுத்த காணிக்கை வாங்கி கொண்டு வந்து வைத்துவிட்டு எலிசாவுடைய சந்நிதியில் வருகிறான். எலிசா கேட்குறான், என்ன எலிசா அந்த இடத்துல கேட்குறான், நீங்கள் வாசிச்சு பாருல. அவர்கள் போய்விட்டார்கள். பின்பு அவன் உள்ளே போய் தன் எஜமானுக்கு முன்பாக நின்றான். கேயாசியே, எங்கே இருந்து வந்தாய் என்று எலிசா அவனை கேட்டதற்கு, அது அடியான் எங்கும் போகவில்லை என்றான். அப்போது அவன் இவனை பார்த்து, அந்த மனுஷன் உனக்கு எதிர்கொண்டு வர தன் ரதத்திலிருந்து இறங்கி திரும்புகிற போது என் மனம் உன்னுடன் கூட செல்லவில்லையா? பணத்தை வாங்குகிறதற்கும் வஸ்திரங்களையும் ஒலிவு தோப்புகளையும் திராட்சை தோட்டங்களையும் ஆடு மாடுகளையும் வேலைக்காரரையும் வேலைக்காரிகளையும் வாங்குகிறதற்கும் இது காலமா? ஆகையால் நாகமானின் குஷ்டரோகம் உன்னையும் உன் சந்ததியாரையும் என்றைக்கும் பிடித்திருக்கும் என்றான். உடனே அவன் உறைந்த மழை நிறமான குஷ்டரோகியாகி அவன் சமூகத்தை விட்டு புறப்பட்டு போனான். கவனிங்க, இப்போ இந்த எலிசா கேயாசி சபிக்கிறான். உடனே அடுத்த செகண்ட் உடனே அந்த கேயாசி உறைந்த மழை நிறமான குஷ்டரோகியாகி அவன் சமூகத்தை விட்டு புறப்பட்டு போயிடறான். எங்கே புறப்பட்டு போவாங்க? வீட்டுக்கா?
அந்த நாட்டிலே இருக்க முடியாது, அப்புறம் எப்படி வீட்டில் இருக்க முடியும்? அவன் நாட்டை விட்டு வெளியில் பாளையத்துக்கு புறம்பே குஷ்டரோகிகள் மனிதருடைய சஞ்சாரமற்ற மனிதர் முகத்தை பார்க்கக்கூடாத இடத்துல தான் என்ன செய்யணும், வாசம். அதே சொந்த பந்தங்கள் வந்து அவங்கள பார்க்க போகணும், இல்லை பார்க்க போகணும், இல்லை அவங்களுக்கு சாப்பாடு தண்ணி கொடுக்க போகணுன்னா தூரமாக எங்கேயாவது ஒரு பர்டிகுலர் இடத்துல வச்சுட்டு இவங்க திருப்பி என்ன செஞ்சிருவாங்க, வந்துடுவாங்க. அதுக்கு பிற்பாடு இவங்க போன பிற்பாடு அவங்க குகையில் புதர்கள் வந்து வெளியில் வந்து அந்த சாப்பாடு எடுத்து என்ன செய்யணும், சாப்பிடணும். மீண்டும் அந்த பாத்திரத்தெல்லாம் பயன்படுத்த மாட்டாங்க அவங்க. இப்படி தான் அந்த நாட்களில் உள்ளதான காரியம். உடனே என்ன செஞ்சிட்டான், குஷ்டரோகி ஆகி வீட்டை விட்டு நாட்டை விட்டு குஷ்டரோகிகள் இருக்கக்கூடிய பாளையத்துக்கு புறம்பா என்ன செஞ்சிட்டான், புறப்பட்டு போயிட்டான். ஓகே, சரி. இப்போ எட்டாவது அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா நாலாவது வசனம், அந்நேரத்தில் ராஜா தேவனுடைய மனுஷனின் வேலைக்காரனாயிருந்த கேயாசியுடனே பேசி, எலிசா செய்த அதிசயங்களை எல்லாம் நீ எனக்கு விவரமாய் சொல் என்றான். செத்து போனவனை உயிர்ப்பித்தார் என்பதை அவன் ராஜாவுக்கு அறிவிக்கிற போது, இதோ அவன் உயிர்ப்பித்த பிள்ளையின் தாயாகிய அந்த ஸ்திரீ வந்து தன் வீட்டுக்காக தன் வயலுக்காக ராஜாவிடத்தில் முறையிட்டாள். அப்பொழுது கேயாசி ராஜாவாகிய என் ஆண்டவனே, இவள்தான் அந்த ஸ்திரீ, எலிசா உயிர்ப்பித்த இவளுடைய குமாரன் இவன்தான் என்றார். உங்க எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் வரும், எலிசாவால் சபிக்கப்பட்டதானே இந்த கேயாசி குஷ்டரோகியாகி நாட்டுக்கு வெளியே இருந்த ஒருவன் சாதாரண ஒரு குடிமகனை கூட என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியாது. தீட்டு தீட்டுன்னு கத்திட்டு மூஞ்சி மூடிட்டு ஓட வேண்டிய மோசமான நிலையில் சமுதாயத்தினால் புறக்கணிக்கப்பட்ட தீண்டத்தகாத ஒரு நிலையில் அருவருப்பான நிலையில் இருக்க வேண்டிய ஒரு மனுஷன் எப்படி ராஜாவுக்கு பக்கத்தில் வந்து உக்காந்துருக்கிறான்? அரண்மனையில் ராஜாவுக்கு பக்கத்தில் வந்து உக்காந்துருக்கிறான். ராஜா அவனை பார்த்து கேட்குறப்பா, எலிசா பற்றி கொஞ்சம் சொல்லு. எலிசாவினாலே அனுப்பப்படுகிற ஒரே ஒரு ஆள் இந்த கேயாசி மட்டும்தான். எலிசாவுடைய ரைட் ஹேண்டு அல்லது எலிசாவினுடைய இன்னொரு முகம் வந்தான். எலிசாவை யாரும் பார்த்துக்க, எலிசாவுக்காக எல்லா இடத்துலையும் பரவதான். எலிசா கேட்பார் அந்த சூனிய மேல்ட்ட, ஏதாவது உன் பையனுக்காக ராஜாட்ட நான் பேசணுமான்னு. ஏன் எலிசாலாம் போய் ராஜாட்ட பேச மாட்டார், கேயாசி அனுப்பி தான் என்ன செய்வார். அப்போ கேயாசி ராஜாவோட சேனாதிபதியோட அங்கே அரசியல் செல்வாக்கான ஒரு ஆள் இந்த கேயாசி. இந்த கேயாசி குஷ்டரோகியாகவே இருந்திருந்தால் ஊருக்குள்ளே கூட வந்திருக்க முடியாது. அப்போ ஊருக்குள்ளே வந்து அரண்மனைக்குள்ளே போய் ராஜாவுக்கு பக்கத்தில் உட்காந்து ராஜாவோட சரிசமமாக பேசக்கூடிய ஒரு நிலைக்கு அவன் வரான்னா அப்போ ஏதோ சம்திங் ராங், என்னமோ ஒன்று நடந்திருக்கு. இவனுடைய குஷ்டரோகம் சரியாக இருக்குது, சுகமாக இருக்குது. இப்போ சராசரி மனுஷனா என்ன செஞ்சுட்டான், மாறிட்டான். ஆனால் எலிசா என்ன சொல்கிறான், உனக்கு மட்டும் இல்லை உன் சந்ததியை பிடிக்கும். நீங்கள் இந்த நாலாவது அஞ்சாவது அதிகார கடைசி பகுதியை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிறார், ஆகையால் நாகமானின் குஷ்டரோகம் உன்னையும் உன் சந்ததியாரையும் என்றைக்கும் பிடித்திருக்கும். அப்போ எலிசாவுடைய வார்த்தை உடனே நிறைவேறிச்சு. ஆனால் இப்போ இந்த நாகமான் சுகமாகி உள்ளே வந்து உட்காந்துருக்காரு. அப்போ எலிசாவுடைய வார்த்தை பொய்யாயிடுச்சு தான் அர்த்தம். நீங்கள் யோசிச்சு பாருங்க எப்படி இது நடந்துச்சு. நீங்கள் எலிசாவுடைய காரியங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தீர்க்க தரிசன பள்ளி இருக்குது. அந்த தீர்க்கதரிசிகளுக்குன்னு இருக்கக்கூடிய பள்ளியில் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு மே ஐம்பது பேருக்கு மேலே எலிசாவுக்கு கீழே என்ன செய்கிறாங்க, இருக்கிறாங்க. இது எப்போ இருந்துச்சு? எலியாவுடைய காலத்திலேயே இருந்துச்சு. இந்த ஐம்பது பேர் தான் எலிசாட்டை வந்து கேட்பாங்க, உங்கள் எஜமான் இன்றைக்கி எடுத்துக்கொள்ளப்பட போகிறார் தெரியுமா தெரியுமான்னு கேட்டு ஒன்று கிண்டல் பண்ணானுங்க. ஆனால் இவர் எலியாவின் தேவன் எங்கேன்னு சொல்லி யோர்தானை அடித்து ரெண்டாக பலந்து அங்கேருந்து வந்ததை பார்த்த உடனே அந்த கிண்டல் பண்ணவங்களாம் முழங்காலில் நிற்கிறான், ஐயா வாங்கணும். இவர் தலைவராக ஏற்றுட்டு இவருக்கு கீழே அந்த தீர்க்க தரிசன பள்ளி நன்னாச்சு. ஐம்பது பேர் அங்கே தான் இருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் அவங்களுக்கு சோறு போட வேண்டியது இவங்க பொறுப்பு. எலிசா கேயாசி ரொம்ப ஒரு வேளை சாப்பாட்டுக்காக தேவனுடைய அற்புதத்தை நாடி நாடி தான் என்ன செஞ்சாங்க. அவ்வளோ கஷ்டமான ஒரு சூழ்நிலை. நீங்கள் அந்த பகுதியில் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து வருவாங்க, அவங்களுக்கு முன்னாடி வைக்கிறதுக்கு அப்பம் இருக்காது, தீர்க்கதரிசிகளுக்கு மூணு வேளை சாப்பாடு இருக்காது. உடனே அவனுக்கு சாப்பாடு செய்கிறேன்னு சொல்லி கொஞ்சம் மாவு போட்டு வழியில் போன ஒருத்தவன் பேய் கொமட்டி காயை பார்த்து இதை நல்ல காயின்னு சொல்லி மடி நிறையா அறுத்துட்டு வந்து அதை அரிஞ்சு போட்டு அதை சமைச்சு வாயில் வைக்கும், ஐயோ என் ஆண்டவனே பானையில் சாவு இருக்குன்னு சொல்லி கத்தி, அதுக்கப்புறம் எலிசா வந்து சுகமாக அதை அதில் ஒரு மாவை போட்டு அதை சரி பண்ணி நீங்கள் இப்போ சாப்பிடுங்கன்னு சொல்லி இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படக்கூடிய நிலமையில தான் அந்த தீர்க்கதரிசி பள்ளி நடக்கும். இன்னொன்று, அந்த ஐம்பது பேர் படுக்கிறதுக்கு போதிய இடம் இல்லை. எல்லாமே ஒருத்தன் மேலே ஒருத்தன் கால் போட்டு படுக்கிற அளவுக்கு அவ்வளோ நெருக்கம், உருண்டு புரண்டு படுக்க இடம் இல்லை. நீங்கள் ஆறாவது அதிகாரத்தில் நீங்கள் வாசிக்கிற கவனிங்களேன். தீர்க்கதரிசிகளின் புத்திரர் எலிசாவை நோக்கி, இதோ நாங்கள் உம்முடைய நாங்கள் உம்முடன் குடியிருக்கிற இந்த இடம் எங்களுக்கு நெருக்கமாக இருக்குது. ஐயா கையை நீட்டம் இல்லை, காலை நீட்டம் இல்லை, உட்காந்த இடத்துலேயே உட்காந்த மாதிரி ஏற்று ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாங்கள் போய் என்ன செய்ய போகிறோம், மரம் வெட்டிட்டு வந்து கொஞ்சம் இதை எக்ஸ்டெண்ட் பண்ணி காட்டுறோம். சரி போகன்ட்டாங்க. மரம் வெட்டுறதுக்கு ஒரு கோடாரி கூட சொந்தமாக இல்லைங்க. அப்படின்னா எவ்வளோ கஷ்டமான நிலமையில வந்திருக்கு பாருங்களேன். கோடாரியில் மரம் வெட்டுறவன் திடீர்னு அந்த கோடாரி காம்பு கழண்டு தண்ணியில் விழுந்துருச்சு. அவன் எப்படி கத்துறான்னு பாருங்களேன். ஐந்தாம் வசனத்தில், ஐயோ என் ஆண்டவனே, அது இரவலாக வாங்கப்பட்டதே, அது பக்கத்து வீட்டில் வாங்கிட்டு வந்தேனே, இப்போ நான் போனேன்னா கேட்பாங்களா, நான் என்ன பதில் சொல்லுவேன்? அப்போ எவ்வளோ பொருளாதார நெருக்கடி.
யோசிச்சு பாருங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, அவங்க பொருளும் இல்லை, பொருளாதார பொருள் ஆதாரமும் இல்லை, பணமும் இல்லை, சாப்பாடும் கிடையாது, தங்க இடமும் போதிய வசதி இல்லை. கொடுமையான சுச்சுவேஷனில் எலிசாவும் கேயாசியும் ஒவ்வொரு நாளும் அவங்கள என்ன செய்ய போஷிச்சுட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து தான் அந்த கேயாசி மனசுக்குள்ளே இந்த நாகமானி இவ்வளோ காணிக்கையை கொடுக்குறா, இந்த காணிக்கையை வாங்கியிருந்தாலும் மறுக்கிறாரு, பாவம் தீர்க்கதரிசிகளுடைய புத்திரம் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க, இதை வாங்கினா அவங்க நல்லா சாப்பாடு போடலாமே, நானாக வயலை வாங்க போகிறேன், நானாக ஒலிவத்தோப்பு வாங்க போகிறேன், நானாக வஸ்திரத்தை வாங்க போகிறேன், எனக்கா தேவை, எனக்கு இல்லை படுற கஷ்டம். உண்மையாகவே அவனுடைய மனம் அதுக்காக அடுத்து போனதுனால தான் அந்த காணிக்கையை வாங்கி காணிக்கையை வாங்கி கொண்டு போய் சொந்தக்காரங்க வீட்டிலலாம் வச்சுட்டுலாம் வரலைங்க. காணிக்கையை வாங்கி மேட்டாண்டில் வந்தபோது வீட்டில் வச்சுட்டு மனுஷனை அனுப்பி விட்டு போயிட்டாங்க. உள்ளே போகிறான், அந்த வீட்டில் வச்சுட்டு அந்த வீட்டுக்குள்ளே தான் போகிறான். யார் இருக்கிறா? உள்ளே எலிசா இருக்கார். எலிசா கேட்குறாரு, கேயாசியே எங்கே இருந்து வந்தாய்? ஒருவேளை இவன் வாங்கின அந்த காணிக்கையை எலிசாவுக்கு தெரியக்கூடாது, தனக்கும் தான் குடும்பத்துக்கு வேணும்னா கொண்டு போய் இவன் தான் வீட்டில் தான் சொந்தக்காரன் யார் வீட்லையா வச்சுட்டு என்ன செஞ்சுருக்கலாம், வந்திருக்கலாம். வைக்கலையே, எலிசா இருந்த வீட்டில் தானே வச்சான். இது எலிசா புரிஞ்சிக்கவே இல்லை, என்ன நடந்துச்சு எதுவுமே கேட்கல. கண்மூடித்தனமாக சபிக்கிறார். உன் சந்ததி நீங்கள் என்றன்றைக்கு அந்த குஷ்டரோகம் என்ன செஞ்சுருக்கோம், பிடிச்சிருக்கணும். தேவன் கேயாசியுடைய மனசை ரொம்ப அழகாக அறிஞ்சிருந்தார். இந்த கேயாசி புறப்பட்டு போய் என்ன செய்கிறான், குஷ்டரோகிகளோட குஷ்டரோகியாக இருக்கிறான். இந்த காலகட்டத்தில் தான் தேசம் முற்றுகையிடப்படுகிறது. தேசம் முற்றுகையிடப்படுகிறது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கிடையாதுங்க, இது எட்டு வருஷம் தேசம் என்னப்படுது, முற்றுகையிடப்படுது. ஏன்னா ஏற்கனவே சொல்லிட்டார். நீங்கள் இந்த எட்டாவது அதிகாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ராஜாக்களில் எட்டாவது அதிகாரத்தில் எலிசா தான் உயிர்ப்பித்த பிள்ளையின் தாயாகிய ஸ்திரியை நோக்கி, உன் வீட்டாரோடு கூட எழுந்து புறப்பட்டு புறப்பட்டு போய் எங்கே ஆகிலும் சஞ்சரி, கர்த்தர் பஞ்சத்தை வருவிப்பார், அது ஏழு வருஷம் தேசத்தில் இருக்கும் என்று சொல்லி அனுப்பினார். எட்டாவது வருஷம் அவர் திரும்பி வரார். இந்த ஏழு எட்டு வருஷம் இந்த சமாரியாவை சீரியர்கள் வந்து என்ன செய்கிறாங்க, முற்றுகையிட்டு இருக்கிறாங்க. சரி, முற்றுகையிட்ட அந்த காலகட்டத்தில் ஒருவரும் உள்ளே இருந்து வெளில போக முடியாது, வெளிலேருந்து உள்ளே வர முடியாது. கோட்டை கதவுகள்லாம் மூடப்பட்டு கொத்தளங்கள் போடப்பட்டு எதிரிகளால் முற்றுகையிடப்பட்டு மகா மோசமான சூழ்நிலை, பஞ்சம். அரண்மனையில் இருக்கக்கூடியவங்க கூட மூணு வேளை சோத்துக்கு வழி இல்லை. அரண்மனை குதிரைகளுக்கு புல்லு கூட கிடைக்கல, எல்லாமே செத்து போச்சு. வெறும் அஞ்சே அஞ்சு குதிரை தான் இன்னும் மீதியாக இருக்குது. தேசத்தில் இருக்கக்கூடியவரெல்லாம் ரொம்ப மட்டமாக கிடைக்கிற நாய் பூனை கண்டதையும் ஆக்கி சாப்பிட வேண்டிய சூழ்நிலை. பெண்கள் பெற்ற பிள்ளைய சமைச்சு சாப்பிடக்கூடிய ஒரு சூழ்நிலை.
ஒரு லேடி ராஜா பார்த்து சொல்கிறா, ஐயா நேற்றுக்கு என் பிள்ளைய ஆக்கி சாப்பிட்டா, இன்றைக்கி அவ பிள்ளைய கேட்டால் கொடுக்க மாட்டேன்றா. இவ்வளோ கொடுமை. அதாவது புறாவுக்கு சும்மா அள்ளி போடுவோம்ல கொஞ்சம் கையில் ஒரு காரப்படி பயிர், அஞ்சு வெள்ளி காசு. அது சும்மா வேணான்னு தூக்கி போடக்கூடிய கழுத தலை இருக்குது பார்த்தீங்களா, எண்பது வெள்ளி காசு. ஒரு அடிமையை கூட இருபது வெள்ளி காசுக்கு வாங்கிடலாம். ஆனால் கழுத தலை அன்றைக்கி எண்பது வெள்ளி காசுனா பஞ்சத்தினுடைய உச்சம். குழந்தைய பெற்ற குழந்தைய சமைச்சு சாப்பிடக்கூடிய அளவுக்கு பஞ்சத்தினுடைய உச்சம் இருக்குன்னா இப்போ எவ்வளோ கொடுமை நீங்கள் யோசிச்சு பாருங்க. இந்த காலகட்டத்தில் தான் இந்த கேயாசி குஷ்டரோகியை பாலத்துக்கு வெளியில் இருக்கிறான். நாலு குஷ்டரோகிகளை பற்றி நீங்கள் என்ன செஞ்சுருக்கலாம், வாசிச்சிருக்கலாம். ஏழாவது அதிகாரத்தில் ராஜா எலிசாவை பார்க்க வராரு. எலிசா சொல்கிறாரு, நாளைக்கு இந்நேரத்தில் நாளை இந்நேரத்தில் சமாரியாவின் வாசலில் ஒரு மரக்கால் கோதுமை மாவு ஒரு சேக்கலுக்கும் இரண்டு மரக்கால் வார்கோதுமை ஒரு சேக்கலுக்கும் விற்கப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். அப்போது ராஜாவுக்கு கையிலாக கொடுக்கிற பிரதானி ஒருவன் தேவனுடைய மனுஷனுக்கு பிரதியுத்தரமாக, இதோ கர்த்தர் வானத்திலே மதகுகளை உண்டாக்கினாலும் இப்படி நடக்குமா என்றார். அதற்கு அவன், உன்னுடைய கண்களினாலே அதை காண்பாய், ஆனாலும் அதிலே சாப்பிட மாட்டாய் என்றான். Twenty four hours Elisha time கொடுத்துட்டார். நாளைக்கு நேரம் தேசத்தினுடைய பஞ்சம் மாறும்னு சொல்லி சொல்லிட்டார். அவர் சொல்லும்போது எலிசாவோடு கேயாசி கூட இல்லை. கேயாசி பாளையத்துக்கு வெளியே குஷ்டரோகியாக இருக்கிறான். இப்போ மூணாவது வசனம் ஏழு மூணில் குஷ்டரோகிகளான நாலு பேர் ஒலிமுக வாசலிலே இருந்தார்கள். அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, நாம் இங்கே இருந்து சாக வேண்டியது என்ன? படர்ந்து போனால் அங்கே ஆகாரம் இல்லை, செத்து போயிடுவோம். இங்கே இருந்தாலும் ஒன்றும் இல்லை, செத்து போயிடுவோம். இப்போ நம்ம சீரியருடைய இராணுவத்துக்கு போவோம், அங்கே ஆகாரம் இருக்குது, தானியம் இருக்குது, சாப்பாடு கிடைக்கும். நம்ம உயிரோடு வச்சா நம்ம பிழைக்கிறோம், இல்லைன்னா கொண்டா சாகிறோம், சாப்பாடாவது நமக்கு கிடைக்குமேன்னு சொல்லி எங்கே போகிறாங்க? சீரியருடைய பாளையத்துக்கு புறப்பட்டு போகிறாங்க. சீரியருடைய பாளையத்துக்கு புறப்பட்டு போகக்கூடிய நாலு குஷ்டரோகிகள் அங்கே போகிறாங்க. போகிறப்ப பார்க்குறாங்க, இவங்க போகும்போது அங்கே யாருமே இல்லை, சீரியர் இல்லை, படைகள் எல்லாமே இல்லை. ஆனால் அவங்க கழுதை, குதிரை, அவங்க கூடாரங்கள், அவங்க கொண்டு வந்ததான ஈட்டி, கேடகம், அங்கே வஸ்திரம், அங்கே உள்ளதான தானியங்கள் எல்லாம் அப்படி அப்படியே இருக்குது. ஒரு ஒரு கூடாரமாக அவங்க என்ன செய்கிறாங்க, போகிறாங்க. ஒவ்வொரு கூடாரமாக போய் பார்க்குறாங்க, எல்லா கூடாரத்துமே இருக்குது. அப்போ அதில் ஒரு குஷ்டரோகி சொல்கிறாரு, என்ன சொல்கிறாருன்னா, ஒருவரை ஒரு நோக்கி, நாம் செய்கிறது நியாயமல்ல, இந்நாள் நற்செய்தி அறிவிக்கும் நாள், நாம் மௌனமாக இருந்து பொழுது விடியும் அளவும் விடியும் மட்டும் காத்திருந்தால் குற்றம் நம்மேல் சுமரும். இப்பொழுது நாம் போய் ராஜாவின் அரண்மனையாருக்கு இதை அறிவிப்போம், வாருங்கள் என்றார். சொன்னது யாரு? நீங்களும் யோசிச்சுப்பார், சொன்னது யாரு? இந்த இடத்துல குற்றம் சுமத்த யாருமே இல்லை.
மனசாட்சி உள்ள ஒருத்தர் சொல்கிறான். இன்னொன்று, இந்த குஷ்டரோகிகள் என்னென்னா, எல்லாமே இருக்கு அப்பா, ஊருக்கு வெளியில் நம்ம யாருக்கும் சொல்ல வேணாம், நம்ம நாலு பேர் இருப்போம், கொஞ்ச நாள் இருந்தாலும் அழகாக ராஜா வாழ்க்கை என்ன செய்யலாம், வாழலாம், ஒன்று ஒன்று வச்சு சாப்பிட்லாமா, அப்படி இருக்குதுப்பா, சூப்பர் சூப்பராக இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிக்கலாம், சுயநலமாக என்ன செய்யலாம், அவங்க இருக்கலாம். ஆனால் சொல்கிறான், நான் மௌனமாக இருந்தால் குற்றம் நம்ம மேல் சுமரும், பொழுது விடியும் அளவு காத்திருந்தேன். ஏன்னா உள்ள ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு நிமிடமும் பசியினால் பட்டினியினால் உள்ள ஜனங்க என்ன செய்கிறாங்க, செத்து விழுந்துட்டு இருக்கிறாங்க. நமக்கு இங்கே இப்படிப்பட்டதான ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்குன்னா மௌனமாக இருந்தால் குற்றம் நம்ம மேலே என்ன செய்யும், சுமரும் சொல்லிட்டு சொல்கிறேன். நம்ம போய் இதை அரண்மனையாருக்கு என்ன செய்யணும், நம்ம போய் ராஜாவின் அரண்மனையாருக்கு இதை அறிவிப்போம் வாருங்கள். எந்த குஷ்டரோகிக்குங்க ராஜாவை தெரியும், எந்த குஷ்டரோகிக்கு அரண்மனையாரை தெரியும், எந்த குஷ்டரோகி இப்படி ஒரு உயர்ந்த சிந்தனையில் யோசிப்பாங்க நினச்சி பாருங்க. இந்த கேயாசி தான், இவன் தான் ராஜாவோட அரண்மனையாரோட அங்கே உள்ளதான அரசாங்கத்தினுடைய பெரிய பதவியில் இருக்கக்கூடிய எல்லாரோடையும் நேரடி தொடர்பில் இருந்தவன் இன்றைக்கி குஷ்டரோகத்தினால வெளியில் இருக்கிறான். ஆனால் இங்கே ஒரு அற்புதம் என்ன செய்யுது நடக்குது. இவன் சொல்கிறான், நம்ம இப்போ மௌனமாக இருந்தால் குற்றம் நம்ம மேலே சுமரோன்னு சொல்லிட்டு அரண்மனையாருக்கு சொல்லணும்னு சொல்லி உள்ள பசியோட செத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு சொல்லணும்னு சொல்லி அவன் புறப்பட்டு போகிறான் பார்த்தீங்களா. இங்கேருந்து புறப்பட்டு அந்த அரண்மனையாருக்கு சொல்லக்கூடிய அந்த இடைப்பட்ட தூரத்திலே நடந்தது தான் ஒரு அமானுஷ்யமான ஒரு அற்புதம். நீங்கள் வாசிங்களேன், இப்போ பத்தாம் வசனத்தில் பாருங்கள். அப்படியே அவர்கள் பட்டணத்து வாசல் காவலாளனை நோக்கி கூப்பிட்டு, நாங்கள் சீரியரின் பாளையத்திற்கு போய் வந்தோம், அங்கே ஒருவரும் இல்லை, ஒரு மனுஷனுடைய சத்தமும் இல்லை, கட்டியிருக்கிற குதிரைகளும் கட்டியிருக்கிற கழுதைகளும் கூடாரங்களும் இருந்த பிரகாரம் இருக்கிறது என்று அவர்களுக்கு சொன்னார்கள். அப்பொழுது அவன் வாசல் காக்கிற மற்றவர்களை கூப்பிட்டான். அவர்கள் உள்ளே போய் ராஜாவின் அரண்மனையாருக்கு அதை அறிவித்தார்கள். கவனிச்சு பாருங்களேன். அப்போ ஒரு குஷ்டரோகியை ஒரு குஷ்டரோகியை அன்னைக்கு பார்க்க மாட்டாங்க. ஒருவேளை யாராவது பார்த்துட்டா அவங்க தலையில் முக்காடு போட்டுட்டு தீட்டு தீட்டுன்னு சொல்லி கத்திட்டு விடுவாங்க. ஆனால் அந்த நாலு பேர் துணிஞ்சு போகிறாங்க. இங்கே போகிற ஆழ்ந்த வேலை ஒரு பெரிய அற்புதம் நடக்குது. ஸ்டெப்பு வைக்க ஆரம்பித்த உடனே இவங்க குஷ்டரோகிகள் கிடையாது, ஆண்டு வராங்க. கற்பனையாக நீங்கள் இது பண்ணுங்கள். அங்கே போகிறப்ப இவங்களை குஷ்டரோகியெல்லாம் அவங்க பார்க்கலைங்க. இவங்க குஷ்டரோகியாக பார்த்துருந்தா இவங்களை போ போ போன்னு சொல்லி என்ன செஞ்சுருப்பாங்க, துரத்திருப்பாங்க. ஒன்றுமே சொல்லலை. அவங்க சொன்ன அந்த செய்தி கேட்டு வந்து பார்க்குறாங்க. பார்த்தா எலிசா சொன்ன மாதிரி அடுத்த நாள் மிகப்பெரிய ஆசீர்வாதமாக விடியுது.
அந்த ஒலிமுக வாசலில் ஒரு மரக்கால் கோதுமை ஒரு சேக்கலுக்கு, ஒரு மரக்கால் வார், ரெண்டு மரக்கால் வார் கோதுமை ஒரு சேக்கலுக்கு விற்கப்பட்டுச்சு. ஒரு பெரிய அற்புதம் நடக்குது. அந்த பெரிய அற்புதம் எலிசாவுடைய வார்த்தையின்படி நடந்துச்சு. நான் அற்புதத்துக்கு பின்னால் கேயாசி இருந்தார். அற்புதத்துக்கு பின்னால் கேயாசி இருந்தார். குஷ்ரோகி ஊருக்கு வெளியில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் குறுகிய எண்ணத்தோடு யோசிப்பாங்க. இவன் ஒரு பெரிய ஒரு தேவனுடைய மனுஷன், இவன் நல்ல எண்ணத்தோடு யோசிக்கிறான். உள்ளே செத்துட்டு இருந்தவங்களை குறித்ததான ஒரு பாரம், அரண்மனைக்கு இதை சொல்ல வேண்டும் என்கிறதான அந்த ஒரு தாகவனுக்குள்ளே இருந்துச்சு. போய் சொன்னான். சொன்ன மாத்திரத்தில் அற்புதம் நடக்குது. இப்போ இந்த கேயாசி சுகமாயிடுறார். சொன்னது யாருப்பா, ஆளை கூப்பிடுன்னு சொல்லி பார்த்தா, யார் இந்த பிள்ளையாண்டானை கூப்பிடு, கோலியாத்துடைய தலைவன் கையில் இருக்குது, கூப்பிடு அவனை எல் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஒரு பெரிய ரட்சிப்பை கொடுத்தது. கேயாசி பேசப்பட, ஐயா இவர் தான் சொன்னார் அரண்மனையாக இருக்குது. யார் பார்த்தோன்னே, கேயாசி நீயா? ஆமாம், சரி வா அப்படின்னு கூப்பிட்டு அரண்மனை கூப்பிட்டு போய் உட்கார வச்சு பேசிட்டு இருக்கிறாங்க. எங்கப்பா அந்த எலிசா அவர் என்னெல்லாம் செஞ்சுருக்கிறார் சொல்லுப்பா, அவர் சொன்னால் அப்படியே நடக்குதப்பான்னு சொல்லி ஒரு ஒரு அற்புதமாக சொல்ல சொல்லி கேட்குறான். அந்த அற்புதங்களை சொல்லிகிட்டு இருக்கும்போது தான் மரித்து போன ஒரு குழந்தைய அவர் உயிரோடு எழுப்பினார்னு சொல்லும்போது அந்த அம்மா என்ன செய்கிறாங்க, உள்ளே என்ட்ராகிறாங்க. புரியுதா உங்களுக்கு? ஆக கேயாசி மீண்டும் நாட்டுக்குள்ளே வந்ததும் அரண்மனைக்குள்ளே போய் ராஜாவுக்கு பக்கத்தில் உட்காந்து பேசிட்டு இருந்ததுக்கும் இடையில இங்கே பதிவு பண்ணப்படாத ஒரு அமானுஷ்யமான ஒரு அற்புதத்தை தேவனுடைய வாழ்க்கையில் செய்தது தான். சரித்திர பின்னணியில் பார்த்தீங்கன்னா கேயாசி மிக நேர்மையானவன், மிக நல்லவன். தனக்காக அவன் எதையும் என்ன செய்யலை, வாங்கலை. அன்றைக்கு இருந்ததான சூழ்நிலையில் மற்றவர்களுக்காகத்தான் அதை வாங்கினான். நீங்களும் திறந்த மனதோட நான் சொல்கிறத அப்படியே நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நான் சொல்கிறது தான் இல்லை. பைபிளை நீங்கள் திரும்ப எலிசா கேயாசி சம்பவங்களை முழுக்க வாசிங்க. எலிசாவுடைய நாட்களை குறித்து வாசிங்க. அவன் செஞ்ச காரியங்களை குறித்து நீங்கள் படிங்க. உங்களுக்கே இந்த வெளிச்சம் வரும். இந்த வெளிச்சம் ஒரு பெரிய தெளிவையும் புரிதலையும் சத்தியத்தினுடைய வெளிச்சத்தையும் கொடுக்கும். இந்த இருதயம் பிரகாசிக்கும். மீண்டும் இன்னொரு சத்தியத்தோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் சகோதரன் D J V. God bless you. God bless you.